ஸோ நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிறது organic chemistry யில் டைப்ஸ் ஆஃப் மாலிகூல்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ டைப்ஸ் ஆஃப் மாலிகூல்ஸ் மொத்தம் 9 மாலிகூல்ஸ் இருக்குது. ஸோ 9 மாலிகூல்ஸில் நம்ம லாஸ்ட் கிளாஸில் பார்த்தது மொத்தம் 3 பார்த்தோம். அல்கேன், அல்கீன் அண்ட் அல்கைன் பார்த்தோம். ஸோ அல்கேனோட ஃபார்முலா என்ன, அல்கீன் எழுதக்கூடிய ஃபார்முலா என்ன, அல்கைனோட ஃபார்முலா என்ன, ஸோ இது எல்லாமே நம்ம நேற்று பார்த்தாச்சு. ஸோ ரிமைனிங் இருக்கக்கூடிய 6 பார்ப்போம். ஸோ அடுத்தது ஃபோர்த் ஒன். ஸோ நம்ம லாஸ்ட் கிளாஸில் பார்த்தது alkane, alkene and alkyne. Okay, அடுத்தது நம்ம இப்போ பார்க்க போகிறது halo alkanes. So halo alkanes அப்படிங்கும்போது அதுலேயே வந்து நேம் இருக்குது ஹாலோ அல்கேன்ஸ். ஸோ அதில் என்ன இருக்கும் அப்படின்னா அல்கேன்ஸ் கூட ஹாலஜன்ஸ் வந்து ஆட் ஆகிருக்கும், அவ்வளோதான். ஸோ ஹாலஜன்ஸ் வந்து நமக்கு ஆல்ரெடி தெரியும், புரோமின், குளோரின், அயோடின். ஸோ இந்த குரூப்பில் வர்றது தான் வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா ஹாலஜன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ ஹாலஜன்ஸ் அதாவது அல்கேன் கூட ஹாலஜன்ஸ் வந்துச்சு அப்படின்னா அது வந்து ஹாலோ அல்கேன்ஸ். ஸோ அப்போ நீங்களே சொல்லிடலாம். ஸோ ஹாலோ அல்கேன்ஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னா அதில் வந்து ஒரு ஹாலஜன் இருக்கலாம், இல்லை 2 ஹாலஜன் இருக்கலாம், இல்லை 2 விதமான ஹாலஜன்ஸ் இருக்கலாம். ஸோ அப்படிலாம் இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாமே வந்து ஹாலோ அல்கேன்ஸ் தான். ஸோ அல்கேன் வந்து நமக்கு தெரியும் CH3, CH2, CH2. So நம்ம இப்போ சும்மா ஜென்ரலாக எழுதுகிறோம். ஸோ அதனால் 4 மெம்பர்ஸ் இருக்கிறதே போட்டுப்போம். ஸோ இதில் வந்து என்ன இருக்கும் அப்படின்னா கார்பனோட வேலன்சி வந்து 4 4 வந்து சாட்டிஸ்ஃபை ஆகிற மாதிரி இருக்கணும். ஸோ அப்படிங்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா ஹாலஜன்ஸ். அதே மாதிரி நம்ம எத்தனை ஹாலஜன்ஸ் வேணால் போட்டுக்கலாம். ஸோ எந்த பொசிஷனில் வேணால் போட்டுக்கலாம். ஸோ CH2 நம்ம என்ன பண்ணிடக்கூடாது அப்படின்னா அந்த ஹைட்ரஜனோட நம்பர் வந்து கரெக்டாக எழுதணும். நம்ம பட்டைய CH3, CH3, CSI, CH3, CS2, CS2, CH3ன்னு போட்டுட்டு நான் இங்கே ஒரு புரோமின் கொடுக்குறேன், அங்கே ஒரு புரோமின் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுத்தோம் அப்படின்னா அந்த மாலிகூல்ஸ் வந்து அப்படியே ராங் ஆகிடும். ஸோ நம்ம எழுதும் போது கரெக்டாக எழுதுகிறோமா அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு எழுதணும். ஸோ இதுதான் வந்து halo alkanes. So halo alkanes அப்படிங்கும்போது புரோமின், குளோரின், அயோடின்ஸ் எது வேணால் இருக்கலாம். இது வந்து ஒரு எக்ஸாம்பிள், ஓகேவா? ஸோ ஹாலோ அல்கேன்ஸோட எக்ஸாம்பிள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது எல்லாமே வந்து ஃபங்க்ஷனல் குரூப்ஸ் இருக்கிற மாதிரி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபங்க்ஷனல் குரூப்ஸ் இது வரைக்கும் நம்ம பார்த்ததில் வந்து ஃபங்க்ஷனல் குரூப்ஸ் வரல, ஆனால் எல்லாமே பார்க்க போகிறதுல ஃபங்க்ஷனல் குரூப்ஸ் வரும். ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது ஆல்கஹால்.
Aldehyde, ketone, carboxylic acid, and ester. So இதில் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதோட இந்த ஃபங்க்ஷனல் குரூப் மட்டும் நம்ம மெமரி பண்ணிக்க போகிறோம், அவ்வளோதான். ஸோ ஆல்கஹால் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த அல்கேன்ஸ் கூட இதெல்லாம் ஆட் ஆகி வரப்போகுது, அவ்வளோதான். ஸோ ஆல்கஹால் அப்படிங்கும்போது OH ஃபங்க்ஷனல் குரூப் இருந்துச்சு அப்படின்னா அது ஆல்கஹால். ஆல்டிஹைட்ஸ் அப்படிங்கிறது CHO. அதாவது இது டேரெக்டாக OH அப்படின்னா அப்படி இருக்காது, R அதாவது அல்கைல் குரூப் கூட OH ஆட் ஆகிருக்கணும். அல்கைல் குரூப் அப்படிங்கிறது அந்த மெத்தில், எத்தில், புரோமைல் அதை தான் வந்து என்னென்னு சொல்கிறோம் அப்படின்னா அல்கைல் குரூப்ஸ். ஸோ அல்கைலாக இருக்கலாம், இல்லை அரைலாக கூட இருக்கலாம். ஸோ இப்போ நம்ம ஜெனரலாக இப்போ பார்க்குறது வந்து பேசிக்காக வந்து இதுதான் பார்த்துருக்கோம். ஸோ அப்படிங்கும்போது அல்கைல் குரூப்ஸ், அல்கைல் குரூப்ஸுங்கும்போது இப்படி சிம்பிள் லீனியர் ஸ்ட்ரக்சர், ஓகேவா? ஸோ பிரான்ச்சு கூட இருக்கலாம். இந்த மாதிரியான சிம்பிள் ஓப்பன் செயினாக இருக்கும். ஸோ அதுதான் வந்து என்னென்னு சொல்கிறோம் அப்படின்னா அல்கைல். ஸோ ஆல்கஹால் அதாவது OH ஃபங்க்ஷனல் குரூப்ஸ் வந்து இது என்ன ஆயிருக்கும் அப்படின்னா இந்த அல்கைல் குரூப்ஸோட அட்டாச் ஆகிருக்கும். அடுத்து ஆல்டிஹைட்ஸ். ஆல்டிஹைட்ஸுங்கும்போது CHO, அதாவது ஒரு அல்கைல் குரூப்ஸ் கூட RCHO add ஆயிருந்துச்சு அப்படின்னா அந்த காம்பவுண்டை வந்து என்னென்னு சொல்கிறோம் அப்படின்னா ஆல்டிஹைட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது கீட்டோன் அப்படிங்கும்போது C double bond O வந்து கீட்டோன் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது R C double bond O ketone. Okay. அடுத்த carboxylic acid RCOOH carboxylic acid. அடுத்து எஸ்டர். எஸ்டர் அப்படிங்கிறது RCOOR, அவ்வளோதான். ஸோ இதுதான் வந்து ஃபங்க்ஷனல் குரூப்ஸ். ஸோ இதை நம்ம இது பண்ணிட்டாலே போதும். ஆருக்கு பதிலாக நமக்கு என்ன மாதிரியான எத்தனை நம்பர் ஆஃப் கார்பன்ஸ் இருக்கிற மாதிரியான ஒரு காம்பவுண்ட் தேவையோ அதை நம்ம போட்டு அங்கே சப்ஸ்டியூட் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ ஆல்கஹால் அப்படிங்கிறது ROH, aldehydes அப்படிங்கிறது RCHO, அடுத்து கீட்டோன்ஸ் அப்படிங்கிறது RC double bond O, carboxylic acid அப்படிங்கிறது RCOOH, ester அப்படிங்கிறது RCOOR. So இப்போ பார்த்தோம் அப்படின்னா இதில் எல்லாத்துலேயுமே வந்து எது மேஜர் ரோலாக இருக்குது அப்படின்னா கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன். ஸோ இந்த கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன் வந்து அதில் இருக்கக்கூடிய பொசிஷனை பொறுத்து தான் வந்து என்ன ஆகுது அப்படின்னா நமக்கு இதோட ஃபங்க்ஷனல் குரூப்ஸ் வந்து வேரி ஆகுது. ஸோ ஃபங்க்ஷனல் குரூப்ஸ் வேரி ஆகிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய ஃபிசிக்கல் அண்ட் கெமிக்கல் நேச்சர், அந்த கெமிக்கல் காம்பவுண்டோட ஃபிசிக்கல் அண்ட் கெமிக்கல் நேச்சரே வந்து கம்ப்ளீட்டாக டிஃபர் ஆகுது. ஸோ ஆல்கஹாலுக்கு ஒரு மாதிரியான நேச்சர் இருக்கும், ஆல்டிஹைட்ஸ்க்கு ஒரு மாதிரியான நேச்சர் இருக்கும், கீட்டோனுக்கு ஒரு மாதிரியான நேச்சர் இருக்கும். ஸோ கார்பாக்சிலிக் ஆசிட், அடுத்து எஸ்டர். ஸோ எல்லாமே வந்து என்ன ஆகுது அப்படின்னா completely different physical and chemical கேரக்டர்ஸாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். ஸோ இப்போ இதுக்கெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா, ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு இதுதான் வந்து basic kinds of molecules. So first alkane, alkene, alkyne. இது ரொம்ப ரொம்ப பேசிக்கான ஒரு டைப்பு. ஸோ இந்த அல்கேன் கூட ஹேலோ அல்கேன்ஸ், அதாவது அல்கேன் கூட ஹேலஜன்ஸ் வந்துச்சு அப்படின்னா அது ஹேலோ அல்கேன்ஸ். அல்கேன் கூட ஆல்கஹால் ஃபங்க்ஷனல் குரூப்ஸ் வந்துச்சு, அதாவது OH வந்துச்சு அப்படின்னா அது ஆல்கஹால், CHO வந்ததுன்னா அது ஆல்டிஹைட்ஸ், C double bond O வந்தது அப்படின்னா அது வந்து carboxylic, sorry C double bond O வந்துச்சு அப்படின்னா அது கீட்டோன், COOH வந்துச்சு அப்படின்னா அது வந்து கார்பாக்சிலிக் ஆசிட் RCOOR. அதாவது ரெண்டு அல்கைல் குரூப்புக்கு இடையில RCOO வந்துச்சு அப்படின்னா அது வந்து எஸ்டர். ஓகேவா? ஸோ இது மட்டும் கொஞ்சம் டிஃபராக இருக்கும். அதாவது இது எல்லாம் அல்கைல் குரூப் கூட அட்டாச் ஆகிருக்கும், இது ரெண்டு அல்கைல் குரூப்புக்கு இடையில அட்டாச் ஆகிருக்கும். ஸோ அவ்வளோதான். ஸோ இதுக்கான எக்ஸாம்பிள்ஸ். ஸோ நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எதுவுமே நம்ம என்ன ரியாக்ஷன்ஸ் ஸ்டார்ட் பண்ணலை. ஸோ ஜென்ரலாக மாலிகூல்ஸ் மட்டும்தான் பார்த்துட்ருக்கோம். இவ்வளோ தான் மாலிகூல்ஸ். இதில் வந்து ஸ்ட்ரக்சர், மாலிகூல்ஸோட ஸ்ட்ரக்சர், அடுத்தது ஸ்கெலிட்டன், ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வேரி ஆகிறத வச்சு நம்ம அதோட நேமிங் வந்து பண்ணலாம். அதெல்லாம் ரொம்ப ஈஸி தான். ஸோ நேமிங் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் நேமிங் பண்ணுறது அதோட பேசிக் தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா அதை விட ஒரு ஈஸியான ஒரு நேமிங் பண்ணுறதை நீங்கள் பார்க்கவே முடியாது. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப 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 ஈஸியாக இருக்கும். அதில் அந்த பேசிக்கை மட்டும் நல்லா அண்டர்ஸ்டாண்ட், எல்லாத்துலேயுமே எதெல்லாம் நம்ம கஷ்டம்னு நினைக்கிறோமோ அது எல்லாத்துலேயுமே வந்து ரொம்ப சிம்பிளான பேசிக்ஸ் தான் இருக்கும். ஸோ அந்த பேசிக்கை நம்ம நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாலே போதும். அதை விட ஒரு ஈஸியான ஒரு சப்ஜெக்டோ ஒரு டாப்பிக்கோ நமக்கு இருக்கவே இருக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது ஹேலோ அல்கேன்ஸ். ஹேலோ அல்கேன்ஸுக்கு இப்படி இருக்குது. ஸோ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ எனக்கு ரெண்டு புரோமின்ஸ் அந்த ஆட் ஆகிருக்கணும் அப்படிங்கும்போது நான் ஒரு ஹைட்ரஜனை எடுத்துகிட்டு ஒரு ஒரு புரோமின் ஆட் பண்ணுறேன், அவ்வளோதான். ஓகேவா? ஸோ ரெண்டு புரோமின் ஆட் பண்ணிவிட்டு, இல்லை ஒரு புரோமின் அப்படின்னா ஒரு புரோமின் கூட போட்டுக்கலாம். ஸோ அடுத்தது ஆல்கஹால். ஸோ ஆல்கஹால் அப்படிங்கும்போது RCROH, ROH அப்படிங்கும்போது அல்கைல் குரூப்ஸ். அல்கைல் குரூப்ஸ் எனக்கு இப்போ ஒரு OH ஒன்று ஆட் ஆகிருக்கணும். ஸோ அப்படிங்கும்போது என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு ஹைட்ரஜன் எடுத்துகிட்டு, மொத்தம் இதில் ரெண்டு ஹைட்ரஜன் தான் இருந்துச்சு. நான் ஒரு ஹைட்ரஜனை ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக ஒரு OH ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கு இப்போ நேம் பார்த்தோம் அப்படின்னா 1 2 3 4. ஸோ நம்பரிங் வந்து நம்ம லெஃப்ட் டு ரைட்டும் கொடுத்துக்கலாம், ரைட் டு லெஃப்ட்டும் கொடுத்துக்கலாம். ஸோ அது எப்படி நம்ம கொடுக்கணும் அப்படின்னா, இதில் இந்த ஃபங்க்ஷனல் குரூப்புக்கு லோயர் நம்பர் வரணும். இப்போ நான் இப்படி ரைட் டு லெஃப்ட்டும் கொடுத்துக்கலாம், இல்லை லெஃப்ட் டு ரைட்டும் கொடுத்துக்கலாம். அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, சரி நான் இப்படி ரிவர்ஸில் போகிறேன் அப்படின்ட்டு 1 2 3 4 நான் கொடுத்தேன் அப்படின்னா 3 ஆல்கஹால் வரும். அதாவது ஆல்கஹாலுக்கு வந்து பொசிஷன் வந்து 3 வரும். அப்படிங்கும்போது 3 பியூட்டனால் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்படி நான் ரெண்டு விதமாக நான் நம்பரிங் பண்ணுறேன். 1 2 3 4 லெஃப்ட் டு ரைட்டு கொடுத்துக்கிறேன். லெஃப்ட் டு ரைட் அப்படிங்கும்போது இதோட பேரண்ட் நேம் பியூட்டேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு இதோட பேரண்ட் நேம் வந்து பியூட்டேன். பியூட்டேன். இப்போ நான் லெஃப்ட்லேருந்து ரைட்டுக்கு நான் நம்பர் பண்ணியிருக்கேன் 1 2 3 4. இப்போ செகண்ட் பொசிஷனில் ஆல்கஹால் இருக்குது. 2 பியூட்டேன் அப்படிங்கிறது பேரண்ட் நேம். இதில் இப்போ ஃபங்க்ஷனல் குரூப்பாக வந்து என்ன இருக்குது அப்படின்னா OH இருக்குது. ஸோ அப்படிங்கும்போது பியூட்டனால். அந்த ஈக்கு பதிலாக என்ன பண்ணணும் அப்படின்னா OL add பண்ணிக்கணும். ஸோ எந்தெந்த கெமிக்கல் காம்பவுண்டில் சஃபிக்ஸில் OL வந்திருக்கோ அப்படின்னா அது எல்லாமே வந்து ஆல்கஹால் ஃபங்க்ஷனல் குரூப் இருக்கக்கூடிய காம்பவுண்டு தான். ஸோ இப்படி 2 பியூட்டனால். இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா நம்பரிங் பண்ணுறேன். அதாவது ரைட் டு லெஃப்ட் நம்பரிங் பண்ணுறேன். 1 2 3 4. So same butane சஃபிக்ஸில் இருக்கக்கூடிய இ எடுத்துகிட்டு OL போடுறேன். 1 2 3 4 3 பியூட்டனால். இது ரெண்டுமே அதோட நேம் தான். இதை நான் லெஃப்ட் டு ரைட்டுன்னு எழுதியிருக்கேன், அதை நான் ரைட் டு லெஃப்ட்டுன்னு எழுதியிருக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஃபங்க்ஷனல் குரூப்புக்கு எது ரொம்ப லோயர் நம்பர் வந்திருக்கோ அதுதான் அதோட கரெக்டான நேம். இந்த நேம் வந்து தப்பு. ஓகேவா? ஸோ இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா நம்பரிங்கில் கான்சன்ட்ரேட் பண்ணணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இதே OH இங்கே இருக்குன்னு வச்சுங்க.
இதே OH இந்த பொசிஷனில் இருக்குது. அதாவது நான் லெஃப்ட் டு ரைட் பார்க்கும்போது தேர்ட் பொசிஷனில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நான் நம்பரிங் பண்ணுறேன் 1 2 3 4. அப்போ என்ன வருது அப்படின்னா 3 பியூட்டனால். அடுத்தது ரைட் டு லெஃப்ட் நான் நம்பரிங் பண்ணுறேன் 1 2 3 4 2 பியூட்டனால். இப்போ இதில் எது ரைட் அப்படின்னா ரைட் டு லெஃப்ட்டு நான் நம்பரிங் பண்ணது தான் ரைட். எது எப்படி அப்படின்னா இதுதான் வந்து கம்பேர் பண்ணும்போது லோயர் நம்பராக இருக்குது. ஸோ அப்படிங்கும்போது 2 பியூட்டனால். ஓகேவா? அப்படிங்கும்போது ஐயூபேக் நேமை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ரூல் என்ன அப்படின்னா நம்பரிங் பண்ணணும். நம்பரிங்கும் வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னா ஃபங்க்ஷனல் குரூப்புக்கு லோயர் நம்பர் வரணும், அவ்வளோதான். இப்போ நம்ம பார்த்தது alcohol. Alcohol OH functional groups வந்து ஒரு அல்கைல் குரூப்ஸில் இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம ஆல்கஹால் சொல்கிறோம். அடுத்தது ஆல்டிஹைட்ஸ். ஓகேவா? ஸோ ஆல்டிஹைட்ஸ் அதாவது இப்போ வந்து இதில் என்ன இருக்குது அப்படின்னா 3 ஹைட்ரஜன்ஸ் இருக்குது கார்னரில். ஸோ இதில் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா 2 ஹைட்ரஜனை எடுத்துட்டு அதுக்கு பதிலாக ஓவை ஆட் பண்ணிக்கிறோம். அதாவது C double bond O, C double bond O, CH3 CH2 CH2 CHO. ஓகேவா? CH3 CH2 CH2 CHO. இந்த அல்கைல் குரூப்பில் CHO functional group இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஆல்டிஹைட்ஸ், அது வந்து ஆல்டிஹைட்ஸ். அடுத்தது கீட்டோன். இதை ரப் பண்ணிட்டு எழுதிடுங்க. Next ketone, carboxylic acid and ester. Ketone அதாவது C double bond O CH2 CH3. இப்போ பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு ஹைட்ரஜனை எடுத்துட்டு, ஏன் ரெண்டு ஹைட்ரஜன் எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு ஆக்சிஜனோட வேலன்சி 2, ஸோ இங்கே ஹைட்ரஜனோட வேலன்சி 1. ஸோ அப்போ நம்ம ஈக்குவல் பண்ணுறது பேலன்ஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஆக்சிஜன் அங்கே சப்ஸ்டியூட் ஆகணும் அப்படின்னா ரெண்டு ஹைட்ரஜனை ரிமூவ் பண்ணி ஆகணும், அவ்வளோதான்.
R C double bond O R, அதாவது CH3. So ரெண்டு மெத்தில் குரூப்புக்கு இடையில சி டபுள் பாண்ட் ஓ இருக்குது. ரெண்டு மெத்திலோ இல்லை ரெண்டு எத்திலோ இல்லை ஏதோ ஒன்று, ஓகேவா? ஸோ அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா சி டபுள் பாண்ட் ஓ அங்கே ஆக்குப்பை ஆகிருந்துச்சு அப்படின்னா அது வந்து கீட்டோன். ஸோ கீட்டோனில் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா R C double bond O இங்கே ஆர், ஓகேவா? ரெண்டு அல்கைல் குரூப்ஸ் ஒரு சி டபுள் பாண்ட் ஓ இருந்துச்சு அப்படின்னா அது வந்து கீட்டோன். அடுத்தது கார்பாக்சிலிக் ஆசிட். கார்பாக்சிலிக் ஆசிடுக்கு R COOH, R COOH. இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஆருக்கு பதிலாக ஏதோ ஒரு அல்கைல் குரூப்ஸ் எழுதிக்க வேண்டியது தான். C double bond O OH, அதாவது CH3 CH2 CH2 C double bond O OH. இதை நம்ம எப்படி எழுதுவோம் அப்படின்னா COOH, அதாவது COOH acid இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம வந்து கார்பாக்சிலிக் ஆசிட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இதான் வந்து கார்பாக்சிலிக் ஆசிடுக்கான எக்ஸாம்பிள். அடுத்தது கார்பாக்சிலிக் ஆசிடுக்கு அப்புறம் எஸ்டர். எஸ்டருக்கு R COO R, அவ்வளோதான். R COO R. So ஆறுங்கிறது வந்து நமக்கு சேமாக தான் இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இங்கே மெத்தில்னா இங்கே மெத்தில் அப்படின்னு கிடையாது. மெத்தில் எத்தில் கூட போட்டுக்கலாம், மெத்தில் ப்ரொப்பைல் கூட போட்டுக்கலாம், பியூட்டைல் அங்கே ப்ரொப்பைல் கூட போட்டுக்கலாம். ஸோ எப்படி வேணால் போட்டுக்கலாம். நமக்கு தேவை ஆர் அல்கைல் குரூப்ஸ் இருக்கணும். ஸோ இங்கே நான் மெத்தில் ஆர் சிஓஓ, இந்த சைடு ஒரு ஆர். இது வந்து என்ன இருக்குது அப்படின்னா ஆர் அப்படிங்கும்போது நம்ம காமனாக போட்ட முடியாது. ஏன்னா இது ஒரு ஆர் அது ஒரு ஆர் அப்படிங்கும்போது இதோட அந்த ஃபார்மில் எப்படி எழுதணும் அப்படின்னா ஆர் சிஓஓ ஆர் டேஷ், ஓகேவா? ஸோ இப்படி வேரி பண்ணி காட்டணும். அப்போ இது ஒரு ஆர், அது ஒரு ஆர், இது ஒரு அல்கைல் குரூப், அது வேறு அல்கைல் குரூப். இப்போ இங்கேயும் மெத்தில் இங்கேயும் மெத்தில் அப்படிங்கும்போது ஆர் சிஓஓ ஆர் மட்டும் போட்டுக்கலாம். ஆனால் நான் இங்கே ஒரு மெத்தில் குரூப் எழுதியிருக்கேன், இங்கே எத்தில் குரூப் எழுதியிருக்கேன் அப்படிங்கும்போது ஆர் சிஓஓ ஆர் டேஷ் அப்படின்னு போடணும், ஓகேவா? ஸோ இவ்வளோ தான் வந்து பேசிக் மாலிகூல்ஸ்.